வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற இடம் கடம்பூர் மாளிகை. பொன்னியின் செல்வன் படத்தில் வந்த இந்த கடம்பூர் மாளிகை இப்போ ரொம்பவே ஃபேமஸ் ஆயிடுச்சு. எனக்கு இதில் என்ன பெருமைன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயில் நான் பிறந்த ஊருக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இந்த கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, காட்டுமன்னார் கோயிலேருந்து ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற கீழக்கடம்பூருங்கிற ஊரில் இருக்குது. பொன்னியின் செல்வனில் ஆதித்த கரிகாலனை கொன்ற இடமா சொல்லப்படுற இந்த இடம் உண்மை கிடையாது. ஏன்னா கல்கி தன்னோட கதையில நிறைய கற்பனைகள் உருவாக்கி தான் பொன்னியின் செல்வன்ல சொல்லியிருப்பாரு. அதனால இதுவும் ஒரு கற்பனை தான். உண்மையா பார்த்தீங்கன்னா அங்கே எந்த ஒரு மாளிகையுமே இல்லை, ஒரே ஒரு கோயில் மட்டும்தான் இருக்கு. இது பல நூறு ஆண்டுகளா இந்த கோயில் இருக்கிறதா சொல்லப்படுது. ஆனா ரெண்டாயிரத்தி பத்து வரைக்குமே இந்த கோயில் இடிஞ்ச நிலைமையில தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்த தொல்லியல் துறை அந்த கோயிலை சரி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கோயில்ல இருக்கிற முக்கியமான கடவுள் சிவன். அது மட்டும் இல்லாம இந்த கோயிலை சுத்தி அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருந்திருக்காங்க, நிறைய சிலைகள் இருந்திருக்கு. ஆனா இதுல இப்ப சொற்பமான சிலைகள் மட்டும்தான் மிச்சம் இருக்கு. நிறைய இயற்கை சீற்றங்களால காணாம போயிருக்க வாய்ப்பு இருக்கு. இப்ப இந்த கோயில் நல்லாவே பராமரிக்கப்பட்டு வருது. இந்த கோயிலை சுத்தி இருக்கிற சுவர்கள்ல இருக்கிற நிறைய விஷயங்களை அங்க இருக்கிற பூசாரி எனக்கு சொன்னாரு. அதை நான் உங்களுக்கும் காட்டுறேன்.
இருக்கோம். இது வந்து லெஃப்ட்டு கால், இது ரைட் கால்.
ம்.
இது வந்து பீச்சை கால், இது சோத்துக்கால், தெரியுதுங்களா? இந்த கால் பாதம் இங்கே தான் பார்க்கலாம். எல்லா கோயிலையும் இந்த பார்க்க முடியாது. நடராஜா கோயிலில் கூட இந்த கால் பாதத்தை மட்டும்தான் பார்க்கலாம். இந்த கால் பாதம் பார்க்குறது கஷ்டம். இதை கையை உடச்சிட்டாங்க. சிவபெருமான் பரதநாட்டியம் ஆடுறது. அதே மாதிரி அன்னப்பறவைகள் வருது.
ம்.
அன்னப்பறவை நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
இல்லைங்க.
யாருமே பார்த்துருக்க முடியாது. இதுதான் அன்னப்பறவை.
ம்.
ராவண சீதையை கடத்திட்டு போகல இந்த பறவைகளை விமானம். இப்போ விமானம் கண்டுபிடிச்சிருக்காங்க, எல்லாம் நம்ம போகிறோம். இப்போ நாலு மணி நேரத்தில் அஞ்சு மணி நேரத்தில். அப்போ அந்த காலத்தில் விமானங்கிறது இதுதான். இதுதான் அந்த விமானத்தில் வந்து இந்தாண்ட வர்றது. இலங்கையிலேருந்து இந்தாண்ட வந்து சீதையை கடத்திட்டு போயிடலாம். அதே மாதிரி இது வந்து போர்க்கள காட்சி, சரிங்களா? இது யாழி மிருகம், அவருடைய குதிரைகள், தெரியும், நந்தி பெருமான், பூதங்கள், இந்த மாதிரி உள்ளது. இந்த மாதிரி இது ஒரு யானையினுடைய தோம்பு, ஒரே நேசன்ஸ் கல் இது.
ம்.
இது வந்து போர்க்களத்துக்கு போகக்கூடிய காட்சி. பாருங்கள், யானை போர்க்களத்துக்கு வேகமாக போகக்கூடிய ரன்னிங் காட்சி இது.
ம்.
அடுத்தது குதிரை வேகமாக போகக்கூடிய காட்சி, உட்காந்து போகக்கூடிய காட்சி. அந்த பெண்மணி நாட்டியம் மணி கனிமொழி கயல்விழி, நந்தி பெருமான், மதுரை பெண்மணி கலவு. இதுதான் ஒரே கல்லில் செய்யப்பட்டது, சரிங்களா? ஏன்னா அவங்க அந்த காலத்தில் எப்படி தெரியப்படுத்துறதுன்னு தெரியாமல் கல்லில் வடிச்சிருக்கிறாங்க அந்த காலத்தில், சரிங்களா?
ம். ம்.
இதை வந்து இந்த மாடத்தில் வந்து பூலோகநாதர், இந்த மேம்பாலத்தில் இருந்திருக்கு பூலோகநாதர்.
ம்.
ஒரு இதை பாருங்க, எல்லாம் பேரெல்லாம் இருக்குது, சாமி சிலைகள்லாம் இல்லை.
ம்.
கடம்பாவன காளி, கடம்பாவன துர்க்கை, ஆம், அறுபத்தாறு நாயன்மார்கள் இருந்த இடம் இந்த இடம்லாம், சரிங்களா? அதே மாதிரி காட்சி அளிக்கிறது.
இவர் தான் லிங்கேஸ்வரர். இந்த லிங்கேஸ்வரர் பெருமாள், சிவபெருமான், அன்னப்பறவை அதனுடைய லிங்கம் சொல்லியது உருவத்தில் லிங்கம் அதனுடைய அந்த காட்சிகள் செய்யப்பட்டது.
ம்.
ஒன்று இது வந்து யானை தோலை உரித்தவ சிவபெருமான் யானை தோலை சம்சாரம் பண்ணுறார்.
ம்.
இந்த கோயிலில் செஞ்சிருக்கிறாரு. அதே மாதிரி பேரளத்துக்கு போகிறோம், வழுவூரில் ஒரு கோயில் இருக்கும், அங்கே ஒரு கோயில் இருக்கும். அந்த சிலை அதுதான் முழுசாக இருக்கிறது. இங்கே அங்கே இருக்க உடஞ்சி போன சிலை நீங்கள் அங்கே அந்த லாஸ்ட்டில் எடுத்திருப்பீங்க.
ம்.
அதே மாதிரி காட்சி உள்ளது. இந்த நாட்டியங்கள் ஆடுறாங்க பார்த்தீங்களா, நாட்டியங்கள், இந்த பூதக்கணங்கள், இந்த பாருங்க பரதநாட்டியம் எப்படி ஆடுறாங்க பார்த்தீங்க.
ம்.
அதே மாதிரி காட்சி இந்த நாட்டியங்கள் இதெல்லாம் பாருங்க.
ம். ம்.
இதே மாதிரி இது வந்து தேவேந்திரன் இருந்த இடம். இந்த பாருங்க தேவேந்திரன், தேவேந்திரன் நம்ம வந்து இங்கே தேவேந்திரன் மாதிரி ஆதித்த கரிகாலன் ஆட்சி வந்தார்.
ம்.
இங்கே வந்து பண்ணி கொலை பண்ணிடுறாங்கல்ல தேவேந்திரன் சோழனுடைய இதனுடைய பக்காலு அவர் தான் இதுதான்.
ம். ம்.
பாருங்க அந்த காலத்தினுடைய சப்பக்கல், அரண்மனையில் இருந்த சப்பக்கல் இதெல்லாம்.
அப்படிங்களா? ஆ.
ஆமாங்க, இந்த சப்பக்கல் தான் நீங்கள் இங்கே எங்கே எங்கே குழி நோண்டினாலும் சப்பக்கல் தான் கிடைக்கும். அந்த காலத்து சப்பக்கல் இதெல்லாம் பெருசாக இவ்வளோ அகலமாக இருக்கும் இந்த கல்லெல்லாம்.
ம்.
சரி, இப்போ இஞ்சி ஒரு கல்லில் இப்படி ஆகிட்டுது.
ஆமாமாமா.
இப்போ அந்த காலம் இவ்வளோ அந்த முடிக்காமல் சாயமாக கட்டுறதுக்கு அதே மாதிரி உள்ளது.
ம்.
அவங்க பரதநாட்டியங்கள், பூதக்கணங்கள் பாருங்க.
ம்.
இந்த இந்த பரதநாட்டியம் ஒத்த காலில் நிற்கக்கூடிய டான்ஸ் ஆடக்கூடிய பெண்மணி அந்த காலத்தில் இன்னும் டான்ஸ் ஆடுறாங்க பார்த்தீங்களா.
ம்.
இவ்வளோ டிசைன் செஞ்சு இதெல்லாம் வேண்டியது. ஆமாம், யார் ஆஞ்சநேயர், பெண் ஆஞ்சநேயர், ஆண் ஆஞ்சநேயர், ரெண்டு ஆஞ்சநேயர் இருக்கிறாங்க இந்த இடத்துல.
ம்.
திருஞான சம்பந்தர், அப்பர் சுந்தர் மாணிக்கவாசகர் உழவர் பணி கூட இருக்கிற திருக்கடம்பூர் என் கடம் பணி செய்து கிடப்பதுன்னு பாடல் பெற்ற இடம் இது.
ம்.
பாருங்க கஜலட்சுமி. இந்த கஜலட்சுமியுடைய இதனுடைய போர்க்கள போர்க்கள காட்சி இது.
ம்.
இது இந்த யாழி இருக்கும். இது சிங்கம் கிடையாது, இது ஒரு யாழி. இந்த யாழி மேலே ஏறி இருந்து உட்காந்து சண்டை போடக்கூடிய காட்சி.
யாழி, ஆமா.
இதெல்லாம் நீங்கள் விளக்கமாக யூடியூப்பில் சொல்லணும், சரிங்களா?
கண்டிப்பா.
அப்போ தான் இந்த இங்கே சிங்கம் தட்சிணாமூர்த்தி குருபவன் எல்லா கோயிலையும் வாகனத்தில் இருக்க மாட்டார், எந்த கோயிலையுமே.
ம்.
இதை பாருங்கள், அஞ்சு சிங்கம், ஒரு மானும், ஒரு நாகம், ஒரு உத்திராட்சம், அதே மாதிரி உள்ளது. இதை பாருங்கள், அதே மாதிரி இதெல்லாம் டோன் கல், ஒரு சப்தஸ்வரங்கள் கேட்கக்கூடிய கல் இந்த கல்லாம் பாருங்கள், இதெல்லாம் கேட்குறேன், சரிங்களா?
ம்.
இந்த மாதிரி அதே மாதிரி இந்த அங்கே பெருமாள் இருக்கலாம். அதனால தான் அந்த கல்லெல்லாம் உடஞ்ச சிலைகள், அதனால் உடஞ்சி போச்சு.
ம். ஓகே, ஓகே.
கண்ணாடி மாதிரி இந்த கல்லெல்லாம். இந்த கல்லை தூக்கி போட்டால் உடையாது, இந்த கல்லை தூக்கி போட்டால் உடைச்சிரும்.
ம்.
அதெல்லாம் அதே மாதிரி உள்ளது. இதெல்லாம் சுற்றியால் போட்டு ஒட்டிச்சா தான், சம்டியால் அடித்தா தான் உடையும். இது சம்டி இல்லாத லேசாக தட்டினாலும் உடஞ்சிரும், உடைஞ்சிரும்.
உடஞ்சிடும்.
அதே மாதிரி உள்ளது. பாருங்க, இந்த யானையுடைய ஓட்டை ஹோல்ஸ், இதுக்குள்ளே நூலை விட்டால் இதுக்குள்ளே வரும், இதுக்குள்ளே நூலை விட்டால் இதுக்குள்ளே வரும், இதுக்குள்ளே நூலை விட்டால் இதுக்குள்ளே வரும். இந்த போர்க்கள காட்சி இதை எடுத்துங்க, எவ்வளோ அம்சமாக பொன் சிரிப்பாக சிரிக்கிறான் பாருங்க.
ம்.
அந்த கிடையும் கத்தி ஒரு இஞ்சில் செய்யப்பட்ட இடம். அதை இந்த ஒரு ஒரு வடிவம். அப்போ சம்புராயர்கள்லாம் நிறையா போர்க்கள சண்டை வீரர்கள்லாம் நிறையா இருந்திருக்கிறாங்க. இப்போ வேலூர் மாவட்டத்தில் இருக்கிறாங்க.
ம்.
அதனால இந்த சம்புராயர்கள் எப்படி போர்க்களம் சண்டை நிற்கக்கூடிய ஒரு ஒரு பக்கத்தில் ஒரு ஒரு பக்கம் ஆக்ஷன் சண்டை போடுவாங்க. அதனுடைய காட்சி அப்படியே வடிவமாக பண்ணியிருக்காங்க.
ம்.
இந்த பார்த்தீங்கன்னா இவர் சந்திரன், இது ஐயப்பன்.
ம். ம்.
நம்ம கேரளாவில் சொல்கிற ஐயப்பன், நம்ம தமிழ்நாட்டில் சொல்லியும் ஐயனார்.
ம்.
ஐயப்பன் வந்து காலை மாற்றி உட்காந்து அந்த பட்டியோடு உட்காந்துருக்காரு பாருங்க. அந்த காலத்தில் பட்டி போட்டு உட்காந்துருக்காருங்க.
ம்.
அதான் ஐயப்பன்.
ம்ஹ்ம்.
இது பாருங்க, இதுதான் பட்டி. இந்த கால் இந்த கால் இந்த பக்கம் போச்சு, இந்த கால் இந்த பக்கம் வச்சுருக்காரு.
ம்.
அதான் ஐயப்பன். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி செய்யப்பட்ட ஐயப்பன். இப்போ இல்லை, நம்ம மோ நம்ம பிறக்காத காலத்தில் செஞ்ச பார்த்துங்க.
ம்.
அப்படியேப்பட்ட இடம் தான் இது. இதுதான் சப்த கன்னிகள். ஏழு கன்னியில் இதுதான் விராகி அம்மன்.
ம்.
இவங்களை வந்து செக்குருளி கிழங்கு வச்சு படைக்கிறது, பச்சரிசிலாம் வச்சு படைக்கிறது, தயிர் தயிர் சாதம் தான் அதிகமாக சாப்பிடுவாங்க அந்த அம்மா. அந்த இப்போ விராகி அம்மனை பற்றி விளம்பரம் பண்ணுறாங்க நிறைய. இதெல்லாம் சொல்லி போடுங்க, தெரியுங்களா?
கண்டிப்பா.
இதனுடைய இதெல்லாம் இருக்குது. அதுதான் பிரம்மா, அவங்க தான் தன பெருமாள், அவங்க தான் காலபைரவர், அவர் தான் பெரிய சண்டீஸ்வரர்.
ம்.
சண்டீஸ்வரருக்கு சிவன் கோயிலில் இவ்வளோ பெருசு தான் இருக்கும். அவர் அப்போ உள்ள சண்டீஸ்வரர் பெரிய கோடாலி வச்ச சண்டீஸ்வரர் அவர் தான் பெரிய சண்டீஸ்வரர். அதேமாதிரி இவங்களோட இதுதான் பார்த்தீங்களா, தலை தலை கீழே மேலே கால், தலை மேலே கால், தலை மேலே கால், காரைக்கால் அம்மையார்.
ம். ம்.
சரிங்களா? மூக்கு இவங்க இது இதுக்கு உடச்சிட்டாங்க, இதை உடச்சிட்டாங்க, இதை உடச்சிட்டாங்க. இது வந்து இது தான். இது வந்து பரமசிவம் பார்வதி தலைக்கு மேலே. இந்த மாதிரி யானை தோலை உரித்து வர சொன்னாங்களே, யானை தலை காலை வச்சு சம்சாரம் பண்ணி அப்படியே இதை முறிக்கிற. இந்த கையை உடச்சிட்டாங்க, இந்த கையை உடச்சிட்டாங்க, இந்த காலை உடச்சிட்டாங்க. அது மாதிரி உள்ளது.
ம்.
இதான் சம்சாரம் பண்ணுறது யானையினுடைய இது. இதுதான் சிவபெருமான். இதை பார்த்தீங்கன்னா உடுக்க வைத்து கொண்டு இருக்கிறார், உடுக்க வைத்திருக்கிறார்.
ம்.
இந்த இதெல்லாம் மான் வச்சுருக்கிறார் இங்கே. அதுமாரி இந்த இந்த தோலை உரிக்க மாட்டுறார். வேறு யாராலையும் உரிக்க முடியாதுல்ல. ஒரு ரெண்டு ஒரு ஆடு வெட்டினாலே ரெண்டு ஆள் கேட்குறோம்.
ம்ஹ்ம்.
அது மாதிரி உரிக்கிறது சார். அதே மாதிரி உள்ளது.
நான் அந்த கோயில்ல இருக்கிற பூசாரி எனக்கு கோயிலெல்லாம் சுத்தி காட்டும் போது அங்க ஒரு பக்தர் வந்தாரு. நான் இந்த கோயில்ல ரொம்ப வருஷமா பாட்டு பாடுறேன், என்னையும் ஒரு வாட்டி வீடியோ எடுங்கன்னு ரொம்ப விரும்பி கேட்டதுனால அந்த வீடியோவை எடுத்து இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அந்த வீடியோ வேணும்னாலும் நான் இன்னொரு லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோ போய் செக் பண்ணி பாருங்க.
இந்த யானை அரு மறையின் அகத்தானை அணுவை யார்க்கும் தெரியாத தத்துவனை தேனை பாலை திகழ் ஒளியை தேவர்கள் தம் கோனை.
பொன்னியின் செல்வன் சொன்ன மாதிரி இங்கே ஒரு மாளிகை இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இங்கே மாளிகை இருந்ததுக்கான எந்த ஒரு அடையாளமும் எந்த ஒரு வரலாறுமே கீழக்கடம்பூர்ல இல்லை. கீழக்கடம்பூர்ல இந்த கோயிலை தான் நம்ம மாளிகைன்னு சொல்லி அழைக்கப்படுது. அதுக்கு காரணம் கல்கி தன்னுடைய பொன்னியின் செல்வன்ல சொன்ன அந்த கற்பனை கதை தான். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.